சாக்ரட்டிஸ்னு ஒருத்தர் தான் தெரியுமா? யாரு? ஒரு தத்துவ ஞானி. அவன் அவனுடைய தத்துவம் சொல்லு பார்ப்போம். ஒரு தத்துவம் யாருக்கும் தெரியாதுங்க. சாக்ரடீஸ் தத்துவ ஞானின்னு தெரியும், தத்துவ ஞானின்னு சொல்றாங்க. அவனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? ஒன்னும் இல்லை, ரெய்சிங் கொஸ்டின்ஸ், கேள்விகளை எழுப்பபவன் சாக்ரடீஸ். Why, why not, இவ்வளவுதான் சாக்ரடீஸ். இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தான். இப்போ ஆப்பிள் விழுகிறது, மரத்திலிருந்து ஆப்பிள் விழுகிறது, தகவல். ஒய் அப்படின்னு கேட்டாதான் எஜுகேஷன். ஒய்ன்னு கேட்கணுங்க. ஒய்ன்னு கேட்டது யாரு? சாக்ரடீஸ் கேட்கல, நியூட்டன் கேட்டான். ஒய்ன்னு கேட்டவன் நியூட்டன். கேட்க சொன்னவர் தான் சாக்ரடீஸ். கேட்டவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். அவன் குரு, இவன் செயல்பாட்டிலே இறங்கியவன். ஒய்ன்னு கேட்டான், கிராவிட்டியை கண்டுபிடிச்சான். ஒய் தான், ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்கின்ற கேள்வி மாணவர்களுக்கு வர வேண்டும். ஒரு சப்ஜெக்டை படிக்கும் பொழுது ஏன் இப்படி இந்த இந்த விஷயம் ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாதா என்கின்ற கேள்விதான் வாழ்க்கையை செதுக்குகிறது. சாக்ரடீஸ் என்ன தெரியுமா பண்ணா, அவன் அப்படி கேள்வி கேட்டான் என்பதற்காக தண்டனை அவனுக்கு. விஷம் குடிச்சு செத்து போகணுங்கிற தண்டனை நடந்துகிட்டே இருக்கும்போது தினத்தந்தியில தான் வந்தது இந்த செய்தி. இறையன்பு எழுதியிருந்தார். எழுதி அவர் நடந்துகிட்டே இருக்கிறாரு சாக்ரடீஸ். திடீர்னு அவருக்கு ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. பாட்டு சத்தம் கேட்ட உடனே அவர் குரல் கொடுத்து கேட்டாராம், நண்பனே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கே உன்னுடைய சாங். அவங்க இருந்து அவன் சாங்கை நிறுத்திட்டு அவன் கேட்டானா, யார் அது? நான் தான் சாக்ரடீஸ். ஓ சாக்ரடீஸ், நன்றாக இருக்கிறாயா? ஆ இருக்கிறேன். நீ ஏதோ ஒண்ணு வாசிச்சாயே, அந்த பாட்டு எனக்கு தெரியும். என்ன ஆர்கன்ல அதை வாசிச்ச நீ? அதுவா, அது மவுத் ஆர்கன். தோழனே என்ன பாரு, நாளை மறுநாள் விஷம் குடிச்சு சாவ போறான் கிழவன். அவன் யோசிச்சான், என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் அந்த ரெண்டு நாளைக்கு. அவன் என்ன கேட்டானான் தெரியுமா? ஏய் தோழனே, எனக்கு அந்த இசைக்கருவியை வாசிக்க கற்றுக் கொடுக்கிறாயா? உடனே அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, ரெண்டு நாள்ல சாவ போற, இதை கத்துக்கிட்டு என்ன பண்ண போற? சாக்ரடீஸ் சொன்ன பதில் தான் குழந்தைகளை உங்களுக்கான பதில். சாக்ரடீஸ் சொன்னான், நான் சாகும்போது எனக்கு மௌத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் போதாதா? சாகும்போது கூட இது எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் போதாதா? இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்பதல்ல கல்வி. கல்வி என்பது எதுவும் கிடைக்காது, ஆனால் அதை தெரிந்து கொள்வதில் ஒரு சந்தோஷம் வருது பாரு. நான் உலகத்திலேயே நான் ரிசீவ் பண்ண ரெண்டு thanks குழந்தைகளே, ஆஸ் அ டீச்சர் என்னால மறக்கவே முடியாது ரெண்டு thanks. ஒன்னு, என்னுடைய மகன் நான்கரை வயது, உனக்கும் உன்னுடைய உன்னுடைய பழைய விஷயங்கள் ஞாபகம் வரும் பாரு, உங்களுக்கும் ஞாபகம் வரும் பாருங்க. நமக்கு மணி பார்க்க கற்றுக் கொடுத்தவங்கள மறக்க முடியாது தெரியுமா? யாரோ ஒருத்தங்க கற்றுக் கொடுத்துருப்பாங்க, மறக்க முடியுமா? யாருங்கிற ஞாபகம் இருக்கா? யார் உங்களுக்கு டைம் பார்க்க கற்றுக் கொடுத்தாங்க? ஒரு நாள் என் பையன் வந்து நின்னான். அம்மா இது எப்படிம்மா என்னம்மான்னு கேட்டான். நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேங்க, டைம் பார்க்கறத சொல்லி கொடுத்தேன். பையன் வெளியில போய் விளையாடிட்டு ஓடி வந்து என் கால்களை அணைத்து கொண்டு அம்மா thanks அப்படின்னா. ஏண்டான்னு கேட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு ஷார்ப்பா வரலனா விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, எனக்கு ஃபோர் தேர்ட்டி எப்படி ஆகும்னு சொல்லிட்டு நீ சொல்லி தந்தல்ல, அதுக்கு thanks அப்படின்னா. நான் மறக்க முடியாத ஒரு நன்றி என் பிள்ளையிடம் இருந்து வந்து சேர்ந்தது. ஒரு விஷயத்தை நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கணம். குஜராத்ல இருந்து வந்த ஒரு பொண்ணு, அவளுக்கு எழுத படிக்க தெரியாது தமிழ். நான் தமிழாசிரியராக நின்று எழுத படிக்க கற்றுக் கொடுத்தேன், பேசிக் தமிழ் கற்றுக் கொடுத்தேன். காலேஜ் முடிச்சு வெளியேறுகின்ற பொழுது அந்த ஃப்ரில் ஃப்ரில்லான அந்த புர்கா போட்டுட்டு வந்து நின்று அந்த குழந்தை சொல்லுச்சு, கண்ணெல்லாம் கண்ணீருங்க, மேம் thanks. என்னப்பா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, செகண்ட் இயர்ல கற்றுக் கொடுத்தேன் மேம், நான் தான் மேம் பேர் சொல்லிட்டு எதுக்கு thanks, இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும் மேம், thanks. ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பது என்பதே எனக்கு இவ்வளவு பேரின்பமாக இருக்கின்ற பொழுது, ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால் அது எவ்வளவு பேரின்பம் என்பதைத்தான் அந்த குழந்தைகளுடைய கண்களிலே நான் மின்னலாக பார்த்தேன். கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தைகளே. உலகத்தில் ஜெயிப்பது என்பது ரொம்ப சாதாரணமான விஷயம், ஆனால் எதை கற்றுக்கொண்டு ஜெயிக்கிறோம் என்பதுதான். பல நேரங்களில் நம்மை ஜெயிக்கக்கூடிய ஒன்று ஏதோ ஒன்று நம்மிடத்தில் தான் இருக்கிறது, ஆனால் அதற்கான அடையாளம் நமக்கு தெரிவதில்லை. என்னுடைய அம்மம்மா, நான் தான் சொன்னேனே இந்த ஊருக்காரங்க தான், ஒரு முறை என்கிட்ட சொன்னாங்க, நான் மறக்கவே முடியாதுங்க, நான் உங்களுக்கு அதை கடத்திட்டு போறேன். என் அம்மம்மா சொன்னாள் ஒரு முறை, ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான், பசிக்குதுன்னு நினைச்ச உடனே அவனுக்கு சோறு வந்துருச்சான். சாப்பிட்டானா, தண்ணி அப்படின்ன உடனே தண்ணி வந்துருச்சான். தண்ணி குடிச்ச உடனே டயர்டா இருச்சான். ஸ்வீட்ஸ் ஏதாவது இருந்தா நல்லா இருக்குமே, ஸ்வீட்ஸ் வந்துருச்சான். ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்ன உடனே கட்டில் வந்துருச்சான். படுத்துட்டான். கை கால்லாம் வலிக்குதே அப்படின்னு உடனே தேவதைகள் வந்துட்டாங்களாம் கால் கை அமுக்குறதுக்கு. தூங்கிட்டான். முழிச்சு பார்த்தா நட்ட நடு காட்டுல கட்டில கிடக்குறான் ஒரு மரத்துக்கு கீழே. உடனே பார்த்துட்டு பயந்து நாய் நரியெல்லாம் வந்துருச்சுன்னா, நாய் நரியெல்லாம் வந்துருச்சு. ஐயோ நாய் நரி நம்மள சாப்பிட்டுருச்சுன்னா, நாய் நரி சாப்பிட்டுருச்சான். கதை முடிஞ்சுது. அவன் எது ஏன் அப்படி செய்தது, எல்லாம் ஏன் அப்படி நிகழ்ந்தது என்றால், அவன் நின்று கொண்டிருந்ததும் படுத்து கொண்டிருந்ததும் கற்பக மரத்திற்கு கீழ். எது நினைக்கிறானோ அது நடக்கும்.
இப்போ நான் எனக்கோ உங்களுக்கோ எந்த கற்பக தருவும் கண்ணில் கிடைக்காது. ஆனால் நம்முடைய மனம்தான் குழந்தைகளை நம் கற்பகத்தரு. எது உன் மனம் நினைக்கிறதோ அது உன் வாழ்க்கை உன் காலடியில் கொண்டு வந்து போடும். எதை நினைக்கிறாய் என்பதிலே நீ கவனமாக இரு. உன் கவனம் சிதறுகிறது. பாய்ஸ்க்கு சொல்ற, உன் கவனம் சிதறுகிறது. யாருக்கு கவனம் சரியாக இருக்கிறதோ அவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். கவனத்தை சிதறுகின்றவர்கள் வாழ்க்கையை சிதறடிக்கிறார்கள். ஒரே நிமிஷம் தான், ஒரே வினாடி தான் கவனம் சிதறினா ரோடு ஆக்சிடென்ட். ஒரு நிமிஷம் தான் சிதறினா ட்ரெயின் மிஸ். ஒன் ஹவர் தான் செதறிடுச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாது. ஒரு நாள் தான் கையெழுத்து போடலன்னா சீனியாரிட்டி கிடைக்காது. ஒன் இயர் ஃபெயில் ஆனவங்களை போய் கேட்டு பாருங்க, என்னன்னு தெரியும். கவனத்தை சிதற விடுகின்ற பொழுதுதான் வாழ்க்கை சிதறுகிறது. கவனத்தோடு இரு. எனி டைம் என்ன வேணாலும் நடக்கட்டும், உன் கவனத்தை மட்டும் சிதற விடாது. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் வந்து கிளாஸ் எடுத்துட்டே இருக்கும் பொழுது சொன்னாராம், நீ வந்து இந்த பீக்கர்ல ஒரு ஆசிட் வச்சிருக்கேன், அந்த ஆசிடை எடுத்து வாயில போட்டு தொட்டு பார்த்துட்டு என்ன டேஸ்ட்னு எழுதி வை, நான் பிரின்சிபல் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர். எல்லாரும் ஓகே சார்ன்ட்டா. டீச்சர் வெளில போனா போதும் அவங்களுக்கு, ஓகே சார்ன்ட்டா. ஒருத்த மட்டும் கேட்டான், சார் ஆசிடுங்கிறீங்களே தொல்லாமா வாயிலன்னு. டேய் விஷமா கொடுப்பேன் தொட்டு எழுதுறா அப்படின்ட்டு போயிட்டார் அவர். எல்லாரும் வந்து புளிப்புன்னு எழுதி வச்சாங்க. மாஸ்டர் உள்ள வந்தாரு. என்னடா என்ன டேஸ்ட் அப்படின்னாரு. புளி புளிப்பா இல்லையே அப்படின்னு நேரா போய் பீக்கர்ல இருந்து அவர் வாயில வச்சிட்டு டேஸ்ட்லெஸ்ன்னு எழுதினாரு. எல்லாம் இல்ல இல்ல சார் புளிப்பு சார். ஏய் புளிப்பு இல்லடா டேஸ்ட்லெஸ்னா உடனே எல்லாரும் மறுபடியும் வேணா நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் சார்னு எல்லாரும் மறுபடியும் ஒரு சொட்டு வாயில போட்டுக்கிட்டாங்க. ஒரு பையன் மட்டும் போடலை, இந்த முப்பது பேர்ல ஒருத்த மட்டும், சார் புளிப்பு தான் சார். டேய் நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன் இல்லைன்னு, நீ என்னடா புளிப்புங்கிற? சார் புளிப்பு தான் சார். பசங்கெல்லாம் பாதி பீக்கர் காலி பண்ணிட்டாங்க மறுபடியும் டேஸ்ட் பண்ணி. இவன் சொன்னா இல்லை சார் புளிப்பு தான் சார். எப்படிடா சொல்ற, நான் டேஸ்ட் பண்ணது எல்லாரும் பார்த்தாங்க, இப்ப நான் தப்புங்கிறியா? நான் டீச்சர் தப்பா? இல்லை சார் நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க, ஆனா ஒன்னே நடந்துருச்சு சார், நீங்க டேஸ்ட் பண்ணவே இல்லை சார். டேய் கையை போட்டு வாயில வச்சேனடா. இல்ல சார் நீங்க போட்ட விரல் வேற வாயில வச்ச விரல் வேற சார்னா. இதுக்கு பேர் தான் கவனம். அவர் ஆள்காட்டி விரலை பீக்கருக்குள்ள விட்டுட்டு நடு விரலை எடுத்து வாயில வச்சிருக்காரு. அவருக்கு டேஸ்ட்லெஸ்ஸா தான் இருந்திருக்குது. எல்லோரும் ஆசிரியர் செய்வதை சொல்வதை கேட்டார்களே தவிர இவன் தான் செய்வதை பார்த்தான். பார்ப்பது கவனம்.
கான்சென்ட்ரேஷனோட யார் இருக்கிறீங்களோ அவன் தான் ஜெயிக்கிறான். உனக்கும் முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறிய வித்தியாசமே கவனம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஒன்றை கவனத்துடன் புரிந்து கொள்ளுவது. நீ எங்கே உன்னுடைய கவனம் சிதறுகின்ற பொழுது எப்படி மதிப்பெண்கள் வரும்? முக்கியமா பயப்படாதீங்க. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைய பார்த்து பயப்படாதீங்க. அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளை நீங்களும் கொண்டாடுற கொண்டாட்டம் என்ன, இந்த உலகம் கொண்டாடுற கொண்டாட்டம் என்ன, அதுங்க எவ்வளவு அழிசாட்டியம் பண்ணுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நாங்கெல்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பிள்ளைகளால? அது எக்ஸாமினேஷன் நுழையும் போதே சொல்லும், என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது ஒண்ணுமே படிக்கலப்பா. நான் உண்மையாவே நம்பி இருக்கிறேங்க, எதுவும் படிக்காத இதுவே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கும்போது நான் அதை விட எதுவும் படிக்கலையே, அப்ப நான் அவுட்ஸ்டாண்டிங் வாங்குவேன் நான்லாம் நினைச்சிட்டு நான் எக்ஸாமினேஷனுக்குள்ள போயிருக்கேன். நல்லா படிக்கிற பொருள் மிரட்டக்கூடாதுங்க. வெற்றிகளால் இந்த உலகம் மிரட்டப்பட்டிருக்கிறது. சைலண்டா உட்கார்ந்து அடிச்சாலே டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். பதறவோ அடுத்தவர்கள் மீது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவோ கூடாது. நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை முழுமையாக, நான் ஒண்ணு சொல்றேன், அந்த பிள்ளைக்கு தொண்ணூத்தி ஆறு தான் அவளுடைய உயரம் என்றால் அவ தொண்ணூத்தி ஆறு வாங்கிட்டு போட்டோம். உன்னுடைய உர உயரம் அறுபது என்றால் நீ ஐம்பத்தி ஒன்பது வாங்கி விடாதே, அந்த உயரத்தை தொட்டுட்டு போன்ற நான். அதுக்கு பேர் தான் வெற்றி. உன் உயரத்தின் எல்லையை தொடுவது நூத்துக்கு நூறு தொடுவது அல்ல. உன் உயரம் அறுபதுனா அறுபதை தொட்டுடு, எழுபதுனா எழுபதை தொட்டுடு, எண்பதுனா எண்பதை தொட்டு.